இன்றைய முக்கிய செய்திகள். இரு கார்கள் நேருக்கு நேர் மோதல். போலீஸ்காரர் உட்பட 4 பேர் உயிரிழப்பு. போகி பண்டிகை. புதுச்சேரி முழுவதும் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் கொண்டாட்டம். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெற்ற தென்மண்டல சாப்ட்பால் போட்டி. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார் அமைச்சர் லட்சுமி நாராயணன். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே 2 கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. போலீசார் உள்பட 4 பேர் பலி. விழுப்புரத்தின் தலைமை காவலர் பிரபாகரன் என்பவர் விழுப்புரம் புதுச்சேரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மதகடிப்பட்டு மேம்பாலத்தின் மீது தனது குடும்பத்தினருடன் 5 பேர் காரில் சென்று கொண்டிருந்தார். இதே சமயம் புதுச்சேரி விழுப்புரம் நோக்கி 2 பேர் காரில் சென்று கொண்டிருந்தனர். 2 கார்களும் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கார் ஓட்டுநர் மற்றும் பிரபாகரன் உயிரிழந்தனர். மற்றொரு காரில் பயணித்த இருவருமே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்தவர்களின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கிழக்கு கடற்கரை சாலை, புறவழி சாலைகளில் பயணிக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என போக்குவரத்து பிரிவு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி செய்தியாளர் சந்திப்பில் கூறியுள்ளார். போக்குவரத்து பிரிவு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி அரியாங்குப்பம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நடைமுறை நேற்று முதல் புதுச்சேரியில் அமலுக்கு வந்துள்ளது. பொங்கல் பண்டிகை என்பதால் சில நாட்களுக்கு கெடுபிடி குறைவாக இருக்கும். பொங்கல் பண்டிகைக்கு பின்னர் புதுச்சேரி நகர சாலைகள், புதுச்சேரி கடலூர் சாலை, புதுச்சேரி விழுப்புரம் சாலை மற்றும் பிற புறவழி சாலைகளில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்படும். இந்த நடவடிக்கையால் சாலை விபத்துகளால் ஏற்படும் இறப்பு விகிதம் குறையும். தலைக்கவசம் அணிவதை யாரும் தவிர்க்கக்கூடாது. மனித உயிர்களை காப்பதற்காகத்தான் தலைக்கவசம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆந்திரம், கர்நாடகம், சென்னை போன்ற பெருநகரங்களில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது போல் புதுச்சேரி மக்களும் தலைக்கவசம் அணிவதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தால் அந்த குடும்பமே முற்றிலுமாக பாதிக்கப்படும். இதை மக்கள் உணர வேண்டும் என பேசியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் பெரம்பை கிராமத்தில் போகி பண்டிகையை கொண்டாடும் வகையில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஏற்ப பழைய பொருட்களை எரியூட்டி போகியை வரவேற்றனர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா 4 நாட்கள் கொண்டாடப்படும். இதன் துவக்க நாளாக கொண்டாடப்படுவதே போகி பண்டிகையாகும். அதாவது மார்கழி மாதத்தின் நிறைவு நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். இந்த பண்டிகையை கொண்டாடும் வகையில் வீட்டின் முன்பு தீ மூட்டி தேவையற்ற பொருள்களையும் ஆடைகளையும் எரிப்பார்கள். பெண்கள் மந்திரங்கள் சொல்லியும் பாடல்கள் பாடியும் அந்த தீயை சுற்றி வந்து வழிபடுவார்கள். நண்பர்கள், குடும்பங்கள் ஆகியவை ஒன்றிணையும் நாளாக போகி பண்டிகை இருக்கும். புதிதாக விளைந்த அரிசி, பழங்கள், விளைச்சல் மூலமாக கிடைத்த பணம் ஆகியவற்றை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளித்து போகியை கொண்டாடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்திற்கு உட்பட்ட பெரம்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெண்கள், குழந்தைகள் தங்கள் வீட்டின் முன்பு பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி போகியை வரவேற்றனர். புதுச்சேரி ஆளும் அரசானது சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவது கண்டனத்திற்கு உரியது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமை கழகத்தில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு உரிய இடுகாடு இல்லாததால் இறந்தவர் உடலை நீண்ட தூரத்தில் உள்ள கோட்டக்குப்பம், கூனிமேடு, அம்பேத்கர் சாலையில் உள்ள முஸ்லிம் இடுகாடுகளில் அடக்கம் செய்வார்கள். அவர்களது சிரமத்தை உணர்ந்து கடந்த 8/2/2020 காலாப்பட்டு வருவாய் கிராமத்தில் அரசின் புறம்போக்கு இடத்தில் சுமார் 4500 சதுரடி அளவில் முஸ்லிம் இடுகாடு அமைத்துக் கொள்ள உழவர்கரை நகராட்சி விதி 1973 உள்பிரிவு 397 அதன்படி அனுமதி அளித்தது. 5 ஆண்டு காலம் ஆகியும் இன்று வரை அங்கு முஸ்லிம் இடுகாடு உழவர்கரை நகராட்சியால் அமைத்து தரப்படவில்லை. இந்நிலையில் அங்கு முஸ்லிம் இடுகாடு அமைந்தால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படும் என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி அளித்த அனுமதியை உழவர்கரை நகராட்சி ரத்து செய்துள்ளது. இது அரசின் தவறான பொறுப்பற்ற செயலாகும். அனைத்து சமுதாய மக்களையும் சமமாக பாவிக்க வேண்டிய அரசு சட்டம் ஒழுங்கை சுட்டிக்காட்டி முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு பல ஆண்டு காலமாக இடுகாடு கூட அமைத்துக் கொடுக்காமல் இருப்பது தவறாகும். புதுச்சேரி ஆளும் அரசானது சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு எதிர்மறையாக செயல்படும் அரசு என்பது இதன் மூலம் உறுதி செய்யப்படுவதாக தெரிகிறது என்று கூறியுள்ளார். பேட்டியின் பொழுது மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதியில் உள்ள 15,000 குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை வீடு வீடாக சென்று வழங்கும் நிகழ்ச்சியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தொடங்கி வைத்தார். தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு மணவெளி தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தனது சொந்த செலவில் பச்சரிசி, வெல்லம், பச்சை பயிறு, நெய், முந்திரி, திராட்சை, மஞ்சள், குங்குமம் அடங்கிய பொங்கல் தொகுப்பினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் வீடு வீடாக சென்று வழங்கும் நிகழ்ச்சியை தவளக்குப்பம் பகுதியிலிருந்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் சக்தி பாலன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கலைவாணன், காமராஜ் உள்ளிட்ட தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா.
அண்ணா, என்ன?
ஏய், வாயால் கூப்பிடுண்ணா. ஆ, வாயால் கூப்பிடுண்ணா. கையில் கையில் கூப்பிடு.
புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெற்ற தென்மண்டல சாஃப்ட்பால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார். 21வது ஆடவர் மற்றும் மகளிர் சீனியர் தென்மண்டல சாஃப்ட்பால் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்த இப்போட்டியில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளம், கோவா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயம் மற்றும் தங்கம், வெள்ளி, செப்பு பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர். இவ்விழாவில் தேசிய சாஃப்ட்பால் அசோசியேஷன் துணை செயலாளர் சோபன் பாபு, சபரி வித்யாசிரமம் பள்ளியின் நிர்வாகி அமுதவாணன், பொதுப்பணி ஒப்பந்ததாரர் குணசேகரன் மற்றும் புதுவை மாநில சாஃப்ட்பால் அசோசியேஷன் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமி சார்பில் நடத்தப்பட்ட 5வது மாநில அளவிலான ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 22,000 மதிப்பிலான பரிசுகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து பரிசு பெற்ற மாணவர்களின் ஓவிய கேட்லாக் புத்தகத்தை வெளியிட்டார். பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமி சார்பில் 5வது மாநில அளவிலான ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளில் இருந்தும் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது ஓவியத்திறனை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமியின் செயலாளர் ஓவியர் ஸ்ரீலதாதேவி ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் rangasamy கலந்து கொண்டு ஓவியப் போட்டியில் முதல்நிலை தேர்வு பெற்ற 3 மாணவர்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெஷ் விருதும், தொடர்ந்து ஏராளமான மாணவ மாணவிகளுக்கு ஓவியப் போட்டிக்கான சான்றிதழும் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் rangasamy பரிசு பெற்ற மாணவர்களின் ஓவிய கேட்லாக் புத்தகத்தையும் வெளியிட்டு ஓவிய ஆசிரியர்களுக்கு கேடயத்தை பரிசாக வழங்கினார். இதில் புதுவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் முதல்வர் அன்னபூரணி, தேசிய ஓவியர் விஸ்வம் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாம் நிலை தேர்வு செய்யப்பட்ட 152 மாணவர்களுக்கு பரிசாக கேடயமும், பத்மஸ்ரீ சிற்பி முனுசாமி, தேசிய ஓவியர் கலைமாமணி சுகுமாரன் ஆகியோர் கலந்து கொண்டு மூன்றாம் நிலை தேர்வு பெற்ற 213 மாணவர்களுக்கு பதக்க விருதுகளையும் வழங்கி பாராட்டினார். பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமி தலைவர் கலைமாமணி சேகர் விழாவிற்கு அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருந்தார். புதுச்சேரி வாய்மை இயக்கத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழா வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் பொங்கல் நிகழ்ச்சி விழாவில் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு சிறப்பித்தார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி வாய்மை இயக்கத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டிற்கான பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு இயக்கத்தை நிர்வாகிகளுடன் சமத்துவ பொங்கலிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடினார். மேலும் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகள் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நவீன் ராஜா, இளைஞரணி செயலாளர் அஜித்குமார், கார்த்திகேயன் மற்றும் வாய்மை பற்றி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அபிஷேக், நிர்வாகிகள் முகமது ரியாஸ், மணிகண்டன், பிரசன்னா, ரித்திகா, ஸ்வேதா, கல்பனா, இந்து மற்றும் வில்லியனூர் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆ ஓகே, நீ சொல்லாதப்பா, அந்த கடை போடுறேன். நான் எதிர்க்க அந்த கிரவுண்டுக்கு எதிர்க்க ரோடு வில்லியனூர் நோக்கி.
புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா வழக்கமான உற்சாகத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் பிரெட்ரிக் தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி கௌரவித்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு புதுவை பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் முனைவர் லட்சுமி தத்தை, பள்ளியின் முன்னாள் மாணவர் ராஜராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பொங்கல் விழா குறித்த சிறப்பினை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து கரும்பு வழங்கி மகிழ்வித்தார்கள். 8ஆம் வகுப்பு மாணவன் செல்வன் அஷீல் பொங்கல் விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் ஜீதா பிரெட்ரிக், ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு 11ஆம் வகுப்பு மாணவி செல்வி அபிநயஸ்ரீ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க 8ஆம் வகுப்பு மாணவன் செல்வன் அஸ்வந்த் வரவேற்புரை வழங்கினார். 11ஆம் வகுப்பு மாணவி செல்வி நிஷிதா நன்றி தெரிவித்தார். இவ்விழாவின் நிறைவில் மாணவர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இவ்விழாவில் புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தொண்டு நிறுவனங்களுக்கு நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் சமுதாய நலப்பணித் திட்ட தன்னார்வலர்கள் இணைந்து அரிசி மூட்டைகளை வழங்கி மகிழ்வித்தார்கள். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து மாணவர்களுக்கும் கரும்பும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்துறை சார்ந்த ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். Rotary Club of Puducherry City சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நல்லப்பிரட்டிப்பாளையம் கிராமத்தில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் அருகே உள்ள கடலூர் மாவட்டம் நல்லப்பிரட்டிப்பாளையம் கிராமத்தில் Rotary Club of Puducherry City சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து புதுப்பானையில் பொங்கலிட்டு கிராமிய மனம் கமழ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இவ்விழாவில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசளிக்கப்பட்டது. மேலும் விழாவில் ரோட்டரி கிளப் தலைவர் ரொட்டேரியன் அறிவழகன் தலைமை தாங்கினார். மேலும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் ஆறுமுகம், சிவக்குமார், திருவேங்கடம், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா இறுதியில் கிராம மக்கள் அனைவருக்கும் கரும்புகள் வழங்கப்பட்டது.
ஓகேண்ணா.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு மேட்டுத்தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க 19,13,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற் பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஏமா இங்க பாருமா.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
சேர்ந்து கொடுக்காம பாக்குறீங்க.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
ஆனா கல் இருக்குண்ணா.
மணவெளி தொகுதியைச் சேர்ந்த விதவை மற்றும் முதியோர்களுக்கு மாதாந்திர நிதி உதவிக்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் எம்பலம் செல்வம் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த விதவை, முதியோர், முதிர்கன்னி, கணவரால் கைவிடப்பட்டவர் என 170 பயனாளிகளுக்கு மாதாந்திர நிதியுதவி வழங்கும் அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் இன்று தவளக்குப்பத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பாஜக பிரமுகர் ஞானசேகர், பொதுச் செயலாளர் சக்திபாலன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கலைவாணன், காமராஜ், NSK Chezhiyan, SPS Kumaran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போட்டு நிற்காது. இப்படி திரும்புமா.
புதுச்சேரி பாஜக மாநில செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் பிச்சை வீரன்பேட் கிராமத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சை வீரன்பேட் கிராமத்தில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் பொங்கல் வைப்பதற்கான நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் பாரம்பரியமிக்க கலையான கும்மி அடித்தல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிச்சை வீரன்பேட் பகுதியைச் சேர்ந்த மகளிர் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் பெண்கள் விடுதலை இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இயக்கத்தின் பெயர் பலகையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்து பெண்களின் முன்னேற்றத்திற்கு புதுச்சேரி அரசு என்றும் உறுதுணையாக இருக்கும் என கூறி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் பாஜக மாநில தொகுதி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு செகண்டை பாருங்க, திரும்பி பாருங்க. அண்ணா பாருங்கண்ணா. வாமா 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 வந்துருங்க. அட அங்கேயா எனக்கு கரெக்டாக இருக்குண்ணா. நிற்க சொல்லுவா, நிற்க சொல்லுவா, நிற்க.
புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் தலைக்கவசம் கட்டாய அணிய வேண்டும் என்ற சட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்திய பிறகு கட்டாய தலைக்கவசம் அணிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று 10 ரூபாய் சட்ட இயக்கம் சார்பில் டிஜிபியிடம் மனு அளித்தனர். புதுச்சேரி முழுவதும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கட்டாய தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று புதுச்சேரி அரசு தெரிவிப்பது ஏழை மக்களை அடிமைப்படுத்தும் விதமாக உள்ளது. ஏனென்றால் அந்த சட்டத்தை இயற்றும் தாங்கள் மக்களோடு மக்களாக தனி ஒருவராக ஒரு மாத காலம் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து கொண்டு தாங்கள் பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஏழை மக்கள் ஒவ்வொரு நாளும் புதுச்சேரியில் உள்ள சாலையில் ஏழை மக்கள் இருசக்கர வாகனத்தில் எப்படி சிரமத்தில் செல்கிறார்கள் என்று தாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று புதுச்சேரி 10 ரூபாய் சட்ட இயக்கம் சார்பில் காவல் தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் VPR அறக்கட்டளை சார்பில் பொங்கல் பண்டிகையொட்டி வீடு வீடாக சென்று கரும்பு வழங்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு VPR அறக்கட்டளை சார்பில் கரும்பு வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பாப்பாம்மா கோவில் தெருவில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் இன்று பூஜை செய்து வீடு வீடாக கரும்பு வழங்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். முன்னதாக மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் மற்றும் அங்காள பரமேஸ்வரி ஆலய நிர்வாகிகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போத்தி ஆளுயர மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் ராஜ்பவன் தொகுதியின் முன்னாள் தலைவர் நாகராஜன், நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வைத்திகுப்பம், குருசுகுப்பம் பகுதிகளிலும் வீடு வீடாக சென்று கரும்பு வழங்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கிராமிய கலை விழா 2025 TN பாளையம் கிராமத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலம் 2025 கிராமிய கலை விழா மணவெளி தொகுதி தெம்பு நாயக்கர் பாளையம் கிராமத்தில் உள்ள கலையரங்கத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கிராமிய கலை விழாவை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் கலை மாமணி ஜனார்த்தனன் தலைமையிலான இசைக்குழுவினர்களின் கிராமிய இசை, தமிழிசை நாட்டுப்புற பாடல் மற்றும் பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்களின் வாய்ப்பாட்டு இசைக்கருவி இசைத்தல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கலை பண்பாட்டுத் துறையினர் செய்திருந்தனர்.
வில்லியனூர் கண்ணகி ஹைமாஸ் அருகே அரபிக் ஹெவன் மந்தி உணவகத்தை பாஜக மாநில செயலாளர் சரவணன் திறந்து வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை கண்ணகி ஹைமாஸ் அருகே அரபிக் ஹெவன் மந்தி உணவகத்தை புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் திறந்து வைத்தார். விழாவில் உணவகத்தின் உரிமையாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். மேலும் வில்லியனூர் பகுதியில் அரபிக் ஹெவன் மந்தி உணவகம் சுற்று வட்டார வில்லியனூர் பகுதியில் உள்ள உணவகங்களில் முதல் முறையாக நகரப்பகுதிக்கு ஈடாக இந்த உணவகம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியின் மூத்த வழக்கறிஞர் ராமலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியின் மூத்த வழக்கறிஞர் ராமலிங்கம் தனது 70வது பிறந்தநாளை கொண்டாடினார். இதனையொட்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்த அவர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினார். தொடர்ந்து பிறந்தநாள் காணும் ராமலிங்கம் அவர்களை வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அப்பொழுது பிரபாகரன், ஜெகன், பழனி, சரவணன், வேல்முருகன், வரதராஜன் ஆகியோர் உடனிருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். இரு கார்கள் நேருக்கு நேர் மோதல். போலீஸ்காரர் உட்பட 4 பேர் உயிரிழப்பு. போகி பண்டிகை. புதுச்சேரி முழுவதும் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் கொண்டாட்டம். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெற்ற தென்மண்டல சாப்ட்பால் போட்டி. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கினார் அமைச்சர் லட்சுமி நாராயணன். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.